இன்றைய தினம் வந்து பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எழில் வந்து ராமமூர்த்தியின் அஸ்தியை வந்து வீட்டுக்கு கொண்டு வர அனைவரும் வந்து அழுகிறார்கள். பிறகு வந்து விளக்கேற்றி அஸ்திக்கு வந்து பூஜை செய்யும் பொழுது ஈஸ்வரி வந்து கதறி அழுகிறார். இனியா எனக்கு தாத்தாவை எப்போவே பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அழ எழில் ஆறுதல் சொல்கிறார். நேற்று வரைக்கும் என் கூட சந்தோஷமாக வாழ்ந்தவர் இன்னைக்கு சாம்பலாக பார்க்கும் போதும் மனசு பதறுது என்று ஈஸ்வரி அழுகிறார். எழில் அஸ்தியை வந்து எடுத்துக்கொண்டு கரைக்க சென்று விடுகிறார். பூஜை பண்ணி அஸ்தியை வந்து கரைத்த பிறகு எழில் வந்து செழியனிடம், தாத்தா என்கிட்ட ரொம்ப நேரம் பேசினார், ஆனால் அதுதான் கடைசியாக போகும்னு நான் நினைக்கவே இல்லை, நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்லை, ஒரு நாள் எல்லாருமே முடிஞ்சு போச்சு இல்லை என்று அழுகிறார். செழியன், எனக்கு முதல்ல குடும்ப பொறுப்பை பற்றி தெரியல, தாத்தா சொல்லித்தான் நானும் அதை பெருசாக எடுத்துக்கல, ஆனால் எனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது தான் என் குடும்பம் நின்னாங்கன்றதை இப்போ தான் எனக்கு நான் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி தோணுது. என் குடும்பம், இந்த குடும்பத்துக்கு மூத்தவனாக நான் நல்லா பார்த்துப்பேன், நீ என் தம்பிடா, உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன்னு கட்டுப்பிடிச்சி நான் இருக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி அழுகிறார். பிறகு வந்து பழனிசாமி மற்றும் ஜோசப் இருவரும் வந்து செழியன் மற்றும் எழிலுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறார்கள். அவர் எங்கேயும் போக மாட்டார், உங்கள் குடும்பத்தோடு தான், உங்கள் கூடவே தான் இருப்பார், ஏதாவது ஒரு இடத்துல இருப்பார் என்று சொல்லி நீங்கள் தான் பெரியவங்களுக்கு சமாதானம் படுத்தணும், நீங்களே இப்படி அழுது கொண்டிருந்தால் எப்படி வாங்க போகலாம் என்று கூட்டிட்டு செல்கிறார்கள். மறுபக்கம் வந்து கோபி அஸ்தியை கரைத்து ராதிகாவிடம், நான் என்ன தப்பு பண்ண, இவ்வளோ பெரிய தண்டனை எனக்கு என் அப்பாவுக்கு அம்மாவுக்கு கொடுத்துட்டாங்க, பிறந்ததுல இருந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் இருந்தேன், அந்த அவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தை எனக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு நான் நல்லா தான் எல்லாரையுமே பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஆனால் இப்போது எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து ஒரு பெரிய தப்பா இது, இதுக்காகவே எனக்கு இந்த ஒரு பெரிய தண்டனையை கொடுத்துட்டாங்கன்னு ராதிகாவிடம் வந்து பேசுகிறார். ஈஸ்வரியை பற்றி கோபி சொன்னது என்ன, ராதிகா கொடுத்த பதில் என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம்.